ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ வந்து ஒரு சும்மா ஒரு மாலை ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதுக்கு இப்படி ஊசியும் அதாவது இப்படி முத்துக்களும் வச்சுக்கிறேன். இந்த முத்து வந்து இந்த ஊசிக்கால போகக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே நேரம் வூல் நூலும் வந்து இதுக்கால கொழுவி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ இந்த நூலை கொழுவி இதுக்கால கொழுவி இப்படி தேவையான அளவு முத்து கொழுவி வச்சுக்கிறேன். நீங்கள் அதுக்கு விட கூட முத்துண்டாலும் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவை தெரியாதுன்னு சொன்னால் நீங்கள் கூட முத்தை கொழுவி வைக்கலாம். வச்சுட்டு அப்புறம் பின்னி முடிய நீங்கள் கழட்டி விடலாம். இப்போ நான் கொஞ்சம் முத்து கொழுவி வச்சுட்டேன் ஆல்ரெடி. கொழுவி போட்டு தான் பின்ன தொடங்க போகிறேன். ச ஒன்று அறுபது மில்லி கம்பியால் பின்னுறேன். நூல் வந்து இந்த சைஸ் கொஞ்சம் ஓரளவு சின்ன சைஸ் நூல் தான். நீங்கள் என்ன கலர் நூல் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன கலர் முத்துண்டாலும் உங்களை இதுக்கேற்ற மாதிரி பின்னலாம். இப்போ வந்து முடிச்சு போட்டுட்டு இப்போ வந்து நான் கொஞ்சம் செயின் பின்ன போகிறேன். நார்மலாக வந்து இப்படி கட்டுறதுக்கு பின்ன கட்டக்கூடிய மாதிரி நாங்கள் வேணுமெண்டா செயின்லேயும் குழுவில் குழுவெல்லாம் உங்களோட செயின் இருந்தால் இப்போ இது இப்படி கட்டுறதுக்கு கொஞ்சம் நூல் முன்னமே செயினுகள் பின்னணும். பின்னி போட்டு முத்து வந்து ஆல்ரெடி கொழுவி இங்கே தள்ளி வச்சுக்கிறேன். எடுத்து இஞ்சால விட்டுட்டு இப்போ இவ்வளோத்துக்கு உங்களுக்கு கட்டுறதுக்கு இது வேணுமோ அந்தளவுக்கு நூலை நீங்கள் பின்னலாம், செயின் பின்னலாம். நீங்கள் இது வந்து நீங்களாவே உங்களோட உடுப்புக்கு மேட்சிங்காக என்னத்துக்கு இருந்தாலும் இப்படி பின்னிட்டு இப்போ நான் கொஞ்சம் ஒரு ஓரளவு செயின் பின்னப்புறம் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இவ்வளோ நூல் சும்மா கட்டுறதுக்கு காணுமென்னு நினைக்கிறேன். அவ்வளோ நூலை நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ நீட்டுக்கு வேணுமோ விட்டுட்டு என்ன செய்ய போகிறோம்னா இப்போ ஒவ்வொரு மு ஒரு முத்தை எடுத்து இப்படியே விட்டுட்டு இப்படி ஒன் ஒன்று சாரி வீடியோவுக்கு தெரியலையா பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு இந்த முத்தை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு இப்படியே ஒரு செயின் பின்னணும். பின்னிட்டு இன்னும் ஒரு செயின் பின்னிட்டு சாரி இப்படி இன்னொரு செயின் பின்னிட்டு திருப்ப இன்னும் ஒரு முத்தை கொண்டு வந்து விடணும். வேணுமென்னா நீங்கள் ரெண்டு செயின் பின்னும் பின்னலாம். நான் ஒரு செயின் பின்னணும். பின்னிட்டு திருப்ப பின்னிட்டு இன்னும் ஒரு செயின் பின்னணும்.
திருப்ப இந்த முறை முத்தை கொண்டு வந்து விட்டுட்டு கையில் க்ரீம் இருக்கிறனாலே வழுக்கு இன்னொரு செயின் பின்னிட்டு இப்படி பின்னணும். இப்படி நீங்கள் உங்களோட கழுத்துண்ட எவ்வளோத்துக்கு Necklace இந்த அளவு வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் இப்படி முத்தை விட்டுட்டு ஒவ்வொரு முத்தாக கொண்டு வந்து விட்டு ஒரு பின்னல் பின்னிட்டு அப்புறம் இன்னும் ஒரு சாரி இன்னொரு செயின் பின்னிட்டு திருப்ப ஒவ்வொரு முத்தாக கொண்டு வந்து விட்டு விட்டு ஒரு பின்னல் ஒன் செயின். இப்போ வந்து ஒன்பது முத்து பின்னிட்டேன் இந்த சைட்டுக்கு. இப்போ ஒரு செயினும் பின்னிட்டு இப்போ வந்து ஒன்பது செயின் பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்போ வந்து ஒன்பது செயின் பின்னிட்டு ரெண்டா ஒன்பது செயின் பின்னிட்டேன். இப்போ ஒன்று ரெண்டாவதுக்குள்ள ஒன் சிங்கிள் crochet பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ள ஒன் ஹாஃப் டபுள் crochet, பக்கத்து இதுக்குள்ள ஒன் டபுள் crochet, சரி single crochet half double crochet, அடுத்து இருக்க ஒன் டபுள் crochet, அப்புறம் ட்ரிபிள் crochet பக்கத்து இதுக்குள்ள இவ்விரெண்டாம் அது மூன்று தரம் ட்ரிபிள் crochet, திருப்ப டபுள் crochet, அப்புறம் half double crochet, half double crochet, அப்புறம் சிங்கிள் crochet, அடுத்ததாக வந்து ஸ்லிப் ஸ்டிச்சுக்கு பின்ன போகிறேன்.
பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன ஒரு இலை மாதிரி நடுவில் மட்டும் அப்படி இலை மாதிரி விட்டுட்டு ஒன் செயின் பின்னிட்டு திரும்ப இந்த முத்தை கொண்டு வந்து இந்த மற்ற சைட்டுக்கு வழக்கமாக பின்னுற மாதிரி இப்படி பின்னிட்டு ஒன் செயின் பின்னி திரும்ப இப்படி ஒவ்வொரு முத்தாக கொண்டு வந்து விட்டு இஞ்சால் பக்கத்துக்கு ஒன்பது முத்தண்டை நாடி இங்கால் பக்கத்துக்கும் ஒன்பது முத்து வர்ற மாதிரி இதே மாதிரி பின்னணும். சாரி, இங்கால எட்டு அங்கால எட்டுண்டு வர்ற மாதிரி பின்னிட்டேன். நீங்கள் கூட வேணுமெண்டா பின்னல் பின்னலாம். இப்போ வந்து ஒன் செயின் பின்னிட்டு இப்போ வந்து இது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறேன். ஒன் செயின் பின்னிட்டு வந்து இதுக்குள்ள ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு இந்த உள்ளுக்கு ஒன் இந்த ரெண்டுக்கு நடுவில் கொடுத்து ரெண்டு முத்துக்கு நடுவில் கொடுத்து குட்டி முத்தண்ட நாடி வழுக்குது. நீங்கள் வடிவ ஒன் சிங்கிள் க்ரோஸு பிறகு இதுக்கு முத்துக்கு உள்ள இதால் கொடுத்து முத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்கு மேலே பின்னி அதுக்குள்ள ஒன் சிங்கிள் க்ரோஸு அப்புறம் முத்துக்கு இடையில ஒன் சிங்கிள் க்ரோஸு முத்துண்ட மேல் பக்கத்துக்கு இந்த முத்துண்ட சாரி முத்துண்ட மேல் பக்கத்துக்கு எல்லாம் கொடுத்து அதாவது இதுக்குள்ள எல்லா முத்துண்ட மேல் பக்கத்துக்கு ஒரு சிங்கிள் க்ரோஸு ரெண்டுக்கு இடையில முத்துண்ட இடை பக்கத்துக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸு இப்படி இந்த வரி ஃபுல்லாக நீட்டுக்கு அப்படி பின்னுங்க. இப்போ ஃபுல்லாக இதே மாதிரி பின்ன போகணும். அதாவது மொத்தம் மேல் பக்கத்துக்கு ஒன் சிங்கிள் குரோஸு, இடையில ஒரு சிங்கிள் குரோஸு பின்னணும். இப்போ வந்து இவ்வளோத்துக்குலேயும் இப்படி பின்னி கொண்டு வந்துட்டேன். இது இந்த மேல் பக்கத்துக்கு இப்படி கொடுத்து எடுத்து சிங்கிள் குரோஸு பின்ன போகிறேன். அப்புறம் இது இந்த இடப்பக்கத்து இடையிலையும் அப்புறம் இதுக்கு மேலேயும் வழக்கம் போல் இஞ்சால வழக்கம் போல் நீங்கள் இதுக்கு மேலே இது கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் வந்து கையில் இந்த கம்பி கைக்கு க்ரீம் இருக்கிற நாடி கைக்கு க்ரீம் பூசின நாடி அது வழுக்கி கொண்டு இருக்குது. மற்றபடி அந்த வழியாக பிடிச்சி இது மட்டும் இல்லை டிசைன் ஒரு வித்தியாசமான டிசைன்களில் வித்தியாசமான நிறைய ஐடியாக்கள் வச்சு நாங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக செய்யலாம். இப்போ இதே மாதிரி இஞ்சான பின்ன போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே பின்னிட்டேன். அதே மாதிரி இந்த சைட்டுக்கு வந்து ஒரு செயினுக்குள்ளே சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு இப்படியே கட் பண்ணி போட்டு இப்போ பின்னி முடித்தோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு டிசைனில் இதே நீங்கள் வந்து உங்களோட கழுத்தளவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இவ்வளோ நீட்டுக்கு வேணுமோ இவ்வளோ இதுக்கு வேணுமோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த நீட்டு வேணும்னு சொன்னால் கழுத்தளவுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது ஒரு முப்பத்தி ரெண்டு முத்து கிட்ட வச்சு நீங்கள் இப்படி பின்னினீங்கன்னா உங்களோட கழுத்தின் அளவுக்கு ஏற்ற மாதிரி வேறு முப்பத்தி ரெண்டு நாற்பது உங்களுக்கு எவ்வளோத்துக்கு வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் பின்னலாம். பின்னி முடிச்சுட்டு இந்த பக்கத்துக்கு வந்து எப்படி செயின் இங்கால பின்னினமோ அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு நீங்கள் இதுக்கு கொடுத்து சும்மா பின்னி காட்டுறேன். கொடுத்து நீங்கள் இந்த பக்கத்துக்கு நீங்கள் கொடுத்து உங்கள் அளவுலத்துக்கு உங்களுக்கு செயின் வேணுமோ பின்னலாம். பின்னிட்டு மிச்ச நூலை சரி வெட்டும். ஆகலம் குட்டியாக பின்னிங்கன்னா நீங்கள் காதுக்கு கூட இப்படி வளைய மாதிரி போடலாம். இந்த பின்னின கூட இதை நீங்கள் அப்புறம் வெட்டி நூலோட மறைச்சி வெட்டி விட்டுட்டு நின்னீங்கன்னா சரி. இப்போ நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். நான் எனக்கு பெருசாக பின்ன போகிறேன். நான் வந்து ஏற்கனவே இப்படி என்ன பின்னுறேன்னு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இனி இனியும் வித்தியாசம் வித்தியாசமாக பின்னி போடுறேன். இது உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ஒரு குட்டியாக பின்னி காட்டினா நீங்கள் உங்களோட கழுத்தளவுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக பின்னலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பின்னலாம். ஒரு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.